ஹே டியர்ஸ், இந்த வீடியோ நான் வந்து என்னை பற்றின செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்பில் இப்போ சின்ன சின்னதாக ஷார்ட்ஸு, சாங்ஸு, அப்புறம் என்னுடைய விலாக்ஸு, மினி விலாக்ஸு அந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்கேன். ஸோ அது எல்லாமே ஒரு கொஞ்சம் ப்ராப்பராக வந்து நான் போடல அப்படின்றது வந்து எனக்கே தெரியுது. ஏன்னா நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு விஷயமா கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னால் இன்னும் ப்ராப்பராக வீடியோ வந்து போட முடியல அப்படின்றது எனக்கே தெரியுது. பட் நான் ப்ராப்பராக வீடியோ பண்ணலனாலுமே என்னுடைய வீடியோஸ்க்கு நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாலே நாலு லைக் தான் வரும். அதில் ஒரு லைக் வந்து எனக்கு நானே போட்டுக்கிறது, இன்னொரு லைக் வந்து என்னோடய ஹஸ்பண்டோடைய செல்லை எடுத்து என்னோடய வீடியோவுக்கு நான் வந்து லைக் போடுவேன், அவங்க போட மாட்டாங்க, நானே லைக் போடுவேன். மூணாவது லைக்கு என்னை சுற்றின யாராவது என் ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒருத்தவங்க போட்டிருக்கலாம். ஆனால் அந்த நாலாவது லைக் வந்து யாரே யார் போடுறாங்கன்னே தெரியாது. ஒரு டைலாக் கூட இருக்குது, அதே மாதிரி தான் இந்த நாலாவது லைக் யார் போடுறாங்கன்னே தெரியாதுன்ற மாதிரி கரெக்டாக நாலு லைக் நாலு லைக் நாலு லைக்குன்னு நாலு லைக் தான் வந்துருந்துச்சு. ஆனால் அந்த நாலு லைக் வந்துட்டு இருந்த இடத்துல இப்போது வந்து ஒரு இருபது லைக்கு, இருபத்தி ஒரு லைக்கு அப்படி வந்து வருது. அது வந்து சில பேர் கேட்கலாம், இருபது இருபத்தி ஒரு லைக்லாம் ஒரு பெரிய லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஒன் மில்லியன் அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து எந்த ஒரு வீடியோவுமே ப்ராப்பராக என்னோடது இல்லை அப்படின்றது மற்ற வீடியோஸ்லாம் நான் பார்க்கும் போது எனக்கே தெரியும். ஆனால் அந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு வீடியோஸ் வந்து கண்டிப்பாக நான் கூடிய சீக்கிரமாகவே கொடுப்பேன். ப்ராப்பராக ரொட்டீனாக என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். அது மட்டும் இல்லாத அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் போடுவேன். ஏன்னா என்னுடைய ஆசை வந்து நான் ஒரு நல்ல யூடியூபராக ஆகணும் அப்படின்றது வந்து என்னுடைய மிகப்பெரிய கனவு. நான் அது அது வந்து இப்போ இன்றைக்கி நேற்று தோணுனது அப்படி கிடையாது. நான் ரொம்ப வருஷமாகவே யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அது வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டுகிட்டே இருப்பேன், நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம், பண்ணுதாங்க, பண்ணுதா, பண்ணவா பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தேன். அவங்க வந்து அது வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம், அதுக்குள்ளே போகணும் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ் மற்றவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்காகவே கொஞ்சம் அவங்க வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஆர்வமாக அவங்க ஒ பர்மிஷனே கொடுக்கலனாலுமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானாகவே இறங்க அதுக்குள்ளே ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஆர்வத்தை பார்த்துட்டு அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா, மற்றவங்க வந்து உன்னை ஒரு குறையும் சொல்லிடக்கூடாது, அந்த மாதிரி நீ பண்ணுறது பண்ணுறதுனா பண்ணு, மற்றவங்க வந்து உன்னை வந்து இந்த மாதிரி பண்ணுது உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லிடக்கூடாது, அது மாதிரி நீ பண்ணுறதுனா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. மற்றபடி அவங்க உன்னை வந்து நீ பண்ண வேணாம், உனக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன் அப்படின்லாம் எதுவுமே சொல்லல. ஸோ வந்து நான் எனக்குமே அவங்க அந்த அவங்க சைட்லேருந்துமே ஓகே, எனக்கும் ப போடுறதுக்குமே பிடிச்சிருந்தது. ஆனால் என்ன மாதிரி வீடியோ வீடியோ வந்து உங்களுக்கு கொடுக்கணும், என்ன மாதிரியான வீடியோஸ்லாம் நான் வந்து கொடுத்தா நல்லா போ வியூஸ் போகும் அப்படின்றதெல்லாம் நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். இடையில வந்து கொஞ்சம் நல்லா வீடியோஸ்லாம் கொஞ்சம் ரெகுலராக போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஃபோன் இஷ்யூஸாக கொஞ்சம் ஆகிடுச்சி, அதனால் வீடியோஸ் போட முடியல ரெகுலராக. இப்போ மறுபடியும் ரெகுலராக வீடியோஸ் வந்து போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ என்னோடய வீடி வீடியோஸ்லாம் பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ப்ராப்பராக கரெக்டான வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரமே எனக்கு ஒரு ஒன் மந்த் டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ளே நல்ல வீடியோஸாக என்னால் கொடுக்க முடிஞ்ச பெஸ்ட்டு வீடியோவாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன்.
நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே இது வந்து ஒரு இந்த சப்போர்ட்டே என்னால் அந்த இருபத்தி ஒரு லைக் இரு இருபது லைக் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாலு லைக் தான் போகும் நம்ம வீடியோ. என்னோடய சொந்த வீடியோ நான் எடிட் பண்ணுற வீடியோக்கே நாலு லைக் தான் போகும். ஆனால் இப்போலாம் பரவாயில்ல, நம்மளுடைய வீடியோஸ்க்கே இருபது வீடியோ வீடியோ போகுது. ரீல்ஸ்லாம் பண்ணி போடும்போது நிறைய வீடியோ போகும். ஆனால் அது ரீல்ஸ் தானே, நம்மளோட வீடியோக்கு எதுவுமே போகலையே அப்படின்னு நான் யோசிப்பேன். பட் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த இருபது, அதாவது சிறுக சிறுக தான் பெருகும். ஒரே அடியாக எடுத்தோடனே one million views, one million likes அப்படிலாம் வந்து வாங்கிட முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய ஸ்டெப் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக நிச்சயமாக நான் வந்து என்னோட என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ ப்ளீஸ் என்னை வந்து சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோஸ்க்கெலாம் சப்போர்ட் பண்ணி எனக்கு இன்னும் இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் சொல்லி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்புறம் நீங்களும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி லைக் பண்ண சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you all.